தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. செபிப்போமாக. வாழ்வின் வள்ளலே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உம் பெயரை வாழ்த்துகிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் எங்கள் குடும்பத்தை உயர்த்துகிறீரே நன்றி, உற்சாகப்படுத்துகிறீரே நன்றி, பாதுகாக்கிறீரே நன்றி. பராமரித்து நன்மைகளை ஆசீர்வாதங்களை நாங்கள் காணச் செய்கிறீரே நன்றி அப்பா. நீர் வல்லவர், நீர் இரக்கமானவர், நீரே ஆற்றலானவர். எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் உயர்த்துகிறவர், அன்பினால் இரக்கத்தினால் எங்கள் ஒவ்வொருவரையும் புதுப்பிக்கிறவர். அப்பா, இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதித்தீரே நன்றி, பாதுகாத்தீரே நன்றி, பராமரித்து வழிநடத்தினீரே நன்றி, பாதைகளை எல்லாம் செம்மையாக்கினீரே நன்றி அப்பா. உமக்கு உகந்த பிள்ளைகளாய் மாறச் செய்தீரே, வாழ வைத்தீரே நன்றி. உம்முடைய அன்பு, உம்முடைய இரக்கம், உம்முடைய ஆதரவு, உம்முடைய ஆற்றல் எங்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் வெளிப்பட்டதே நன்றி. ஒப்புக் கொடுக்கிறோம். இரவை ஆசீர்வதிங்க, இரவை வல்லமையால் மூடுங்க, இரவை எல்லா நிலையிலும் பாதுகாருங்க. இரவு முழுவதும் உம்முடைய அன்பு எங்களை சூழ்ந்திருப்பதாக, உம்முடைய இரக்கம் எங்களை எல்லா நிலையிலும் ஆட்கொள்வதாக. பய உணர்வுகள், அச்சுறுத்தல்கள், பகலில் நாங்கள் சந்தித்த கசப்பான நிலைமைகள் எங்கள் வாழ்வையும் எங்கள் குடும்பத்தையும் இந்த இரவிலே எந்த விதத்திலும் பாதிக்காதவாறு உம்முடைய ஆற்றல் எங்கள் ஒவ்வொருவரையும் நிரப்புவதாக. மன நிறைவோடு மன நிம்மதியோடு நாங்கள் உறங்கி அதிகாலையிலே உம்மை தேடி ஓடி வருகிற பிள்ளைகளாய் எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் மாற்றுவீராக. புனிதர்கள், மறைசாட்சிகள் இந்த இரவுக்காக பரிந்து பேசுங்கள். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.